காமராஜர் ஐயாவோட அம்மா கிட்ட muthuramalinga dhevar ஐயா நேரில் போய் காமராஜ் எலெக்ஷனில் நிற்கணுங்கிறாப்புல, அதனால் அந்த இடத்த கொடுக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லி கேட்குறாரு. அதுக்கு காமராஜர் ஐயாவோட அம்மா, இந்த மாதிரி நான் ஒரு பொட்டை பிள்ளையை வச்சுருக்கிறேன், நான் கல்யாணம் காட்சி பண்ணணும்ல ஐயா, எனக்கு இருக்குது இந்த ஒரு வீடு தானே ஐயா, இதை வச்சு தான் ஏதாச்சும் நான் பிள்ளைக்கு கல்யாணத்தை முடிக்கணுன்ட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. அப்போ இடத்த கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் இப்போ முத்துராமலிங்க தேவர் ஐயா வெளியில் வந்துடுறாரு. அப்போ இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது உண்மையிலே இவ்வளவு கேவலமாக கீழ்த்தரமாக எந்த ஒரு தரங்கட்ட தனத்தில் இப்படி படத்தில் காட்சி பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். காமராஜர் ஐயாவோட சகோதரி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல பிறக்கிறாங்க. அப்போ உள்ள காலகட்டங்களில் பதினாலு வயசு, பதினஞ்சு வயசு, பதினாறு, பதினேழு வயசுலெல்லாம் திருமணம் முடிச்சு வச்சிருவாங்க அப்போ உள்ளது. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல பிறந்த அவங்க சகோதரிக்கு நிஜமாவே அவங்களுக்கு வந்து பதினெட்டு வயசுல திருமணம் முடிஞ்சிருச்சு. ஆனால் அந்த படத்தில் எப்படி காட்சிப்படுத்தியிருக்காங்கன்னா, என் பொண்ணுக்கு கல்யாணம் முடிக்கணும் அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்க. அந்த தேர்தல் எப்போ வருது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு முப்பத்தேழு காலகட்டம். அப்போ அந்த முப்பத்தாறு முப்பத்தேழு காலகட்டம் அப்படின்னா அப்போ முப்பது முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் கல்யாணம் முடிக்காமல் வச்சுருந்தாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அப்போ பொய்யான ஒரு கதையை இவங்க ஏதோ அவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயாவை ஒரு மிகைப்படுத்தி காட்டணும் அப்படிங்கிறதுக்காக காமராஜர் ஐயாவோட அரசியல் வாழ்க்கை என்னமோ முத்துராமலிங்க தேவர் ஐயா தான் காமராஜர் ஐயாவை வளர்த்து விட்டாரு, அவரால் தான் அரசியலுக்கு வந்தார் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாய பிம்பத்தை தேவையில்லாமல் சினிமாவில் இவங்க காட்சிப்படுத்தியிருக்காங்க.